தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய் முதலமைச்சரானால் ஊழல்வாதிகளின் சொத்துக்களை பறிமுதல் செய்வாரா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விஜய் முதலமைச்சரானால் ஊழல்வாதிகளின் சொத்துக்களை பறிமுதல் செய்வாரா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழ்நாட்டில் ஏறத்தாழ ஐம்பத்தெட்டு ஆண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பிறகு திமுக அதிமுக தமிழ்நாட்டை ஆட்சி செய்து தமிழகத்துடைய கஜானாவை காலியாக்கிவிட்டன. தமிழ்நாட்டின் இயற்கை வளங்களை சுரண்டப்பட்டன. ஆக இந்த திமுக அதிமுக ஆட்சியில தமிழ்நாடு சுடுகாடு மாதிரி ஆச்சு. ஐந்து வருடம் மந்திரியா இருந்தா போதும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் சம்பாதிச்சாங்க. ஒரு எம்எல்ஏ ஆனா ஐநூறு கோடி ரூபாய் சொத்து சம்பாதிச்சாங்க. ஒரு கவுன்சிலர் ஆனா பத்து கோடி ரூபாய் சொத்து சேர்த்துறாங்க. இதுதான் இன்னைக்கு நிலைமை. இன்னைக்கு திமுக அண்ணா திமுக சார்பில் தேர்தலில் போட்டியிட்டு கவுன்சிலர் ஆனவர்கள், சட்டமன்ற உறுப்பினரானவர்கள், பாராளுமன்ற உறுப்பினரானவர்கள், அமைச்சரானவர்கள் இவங்க எல்லாம் கோடி கோடியா சொத்து சேர்த்திருக்காங்க. ஆனா இந்த சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படுகின்றனவா என்பது கேள்விக்குறிதான். இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அண்ணா திமுக காலத்துல நடந்த ஊழலை பத்தி பேசுவாங்க. ஆனா சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கு எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களே ஊழல் செய்யறாங்க. அதே இது அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தா திமுக செய்த ஊழல்களை பூரா சொல்லுவாங்க. ஆனா சொத்துக்களை பறிமுதல் செய்ய எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் தமிழ்நாடு முதலமைச்சராக பொறுப்பேற்ற கருணாநிதி அவர்கள் ஜெயலலிதா ஆட்சியில் நடைபெற்ற மிகப்பெரிய ஊழல்களை எல்லாம் பட்டியலிட்டு தனி நீதிமன்றங்கள் தான் அமைத்தார். ஆனால் சொத்துக்களை பறிப்பதற்கு சட்டம் இயற்றவில்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது திமுக அண்ணா திமுகவுக்குள்ள ரகசிய உடன்பாடு. நீ ஆட்சிக்கு வந்தா கொள்ளையடிச்சுக்கோ, நான் ஆட்சிக்கு வந்தா நான் கொள்ளையடிச்சுக்கிறேன். ஆனா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க சொத்துக்களை பறிமுதல் செய்யக்கூடாது. இதுதான் ரகசிய உடன்பாடு. இன்னைக்கு நடிகர் விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காப்புல, முதலமைச்சர் ஆக போறாப்புல அப்படின்னு சொல்றாங்க. அவர் முதலமைச்சர் ஆனால் இந்த ஊழல்வாதிகளை சொத்துக்களை பறிமுதல் செய்து தமிழக கஜானால சேர்ப்பாப்லையா? அதான் கேள்விக்குறி. இன்னைக்கு தி திமுக ஆட்சியில் இருக்குது. திமுக அமைச்சர்கள் முப்பத்தஞ்சு பேரும் குறைஞ்சது ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருந்த அதிமுக அமைச்சர்களும் ஒரு லட்சம் கோடி ரூபாய் சொத்து சேர்த்திருக்காங்க. இந்த சொத்துக்கள் எல்லாம் பறிமுதல் செய்தாலே போதும், தமிழ்நாட்டு கடனை அடைச்சிடலாம். தமிழக மக்கள் மீது கடன் சுமை இருக்காது, தமிழ்நாடு கஜானா நிரம்பி வழியும். அதுதான் உண்மை. ஆனா இந்த ஊழல்வாதிய சொத்துக்களை நடிகர் விஜய் பறிமுதல் செய்வாரா, பறிமுதல் செய்ய நடவடிக்கை எடுப்பாரா? இதுதான் கேள்வி. செங்கோட்டையன் இவர் மிகப்பெரிய ஊழல்வாதி. செங்கோட்டையன் இவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். அப் இப்போதைய மதிப்புல வந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் கொள்ளையடிச்சிருக்காப்புல. அடுத்ததா ஒரு ஓராண்டு காலம் அமைச்சராக இருந்தாரு. அதுக்கப்புறம் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக இருந்திருக்காப்புல. ஏறத்தாழ பத்தாண்டு காலம் தமிழகத்தின் அமைச்சராக இருந்த செங்கோட்டையன் கோடி கோடியா கொள்ளையடிச்சு சொத்து சேர்த்திருக்காப்புல. ஆனா அந்த செங்கோட்டையனை தான் இப்ப அரசியல் கட்சியில அவருக்கு முக்கிய பதவி வழங்கி அவரை வந்து பக்கத்துல வச்சிருக்காப்புல. அடுத்ததா லாட்டரி அதிபர் மார்டின், ஏழைகள் வயிற்றில் அடிக்கிற அந்த லாட்ரி, அந்த லாட்டரியை ஜெயலலிதா தான் தமிழ்நாட்டில் தடை வச்சாங்க. அந்த லாட்டரி அதிபர் மார்டின் இருக்கார் பாத்தீங்களா, அவருடைய மருமகன் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. கோடி கோடியா சொத்து சேர்த்தவங்க இந்த லாட்டரி தொழில் மூலமா. முறைகேடான சட்டத்துக்கு புறம்பான ஒரு தொழில். அந்த தொழில் மூலமா கோடி கோடியா சொத்து சேர்த்த இந்த ஆதவ் அர்ஜுனாவை பக்கத்துல வச்சிருக்காப்புல நடிகர் விஜய். அது போக புதுச்சேரியில புதுச்சேரியில இந்த லாட்டரி அதிபர் மார்டின் அவர்களுடைய மகன் சார்லஸ் அவர் வந்து தனியா ஒரு கட்சி இப்ப ஆரம்பிக்க போறாப்புல, விஜய் கட்சியோட கூட்டணி வைக்க போறேன்னு சொல்றாப்புல. ஆக ஊழல்வாதிகளை பூரா தான் பக்கத்துல வச்சிருக்காப்புல நடிகர் விஜய். இவர் எப்படி ஊழலை ஒழிப்பாரு, ஊழல்வாதிகளுடைய சொத்துக்களை எப்படி பறிமுதல் செய்வார், அதான் கேள்விக்குறி. இவர் அதிமுக மாதிரி திமுக மாதிரி இவரும் ஆட்சிக்கு வந்து ஊழல் செய்வாரா, இல்ல கடந்த காலத்துல செய்த ஊழல்களை மட்டும் பத்தி பேசிட்டு அந்த ஊழல் சொத்துக்களை பறிமுதல் செய்யாம போயிடுவாரா, அந்த ஊழல்வாதிகளுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து கஜானால சேர்ப்பாரா, இதுதான் கேள்வி. இதற்கு விஜய் பதிலளிக்க வேண்டும். தமிழக மக்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். விஜய் என்ன பதிலளிக்க போகிறார் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.